புத்திமான் நீதிமான் வாக்மி ஸ்ரீமான் சத்ரு நிபர்ஹண விபுலான்சோ மகாபாஹு கம்புக்ரீவோ மகாஹனு. அவர் புத்திசாலி, நீதியாளர், நயம் நிறைந்த பேச்சாளர், செல்வவானும் புகழுடன் விளங்குபவர். எதிரிகளை அழிக்க வல்லவர், பரந்த தோள்களையும் நீண்ட கரங்களையும் கொண்டவர். அவரது கழுத்து அழகாக மூன்று மடிப்புகளுடன் உள்ளது, மேலும் பெரிய கன்னங்களைக் கொண்டவர். மகோர்ஸ்கோ மகேஷ்வாசோ கூடஜத்ருரரிந்தமஹ ஆஜானுபாகு சுஷிரா சுல்லலாட்ட ஸ்விக்ரமஹ. அவர் விசாலமான மார்புடையவர், பெரிய வில் கொண்டு போரிட வல்லவர், கடினமான தோள்களுடன் எதிரிகளை வெல்ல வல்லவர். அவரது கரங்கள் முழங்கால் வரை நீண்டவை. அவருக்கு உயர்ந்த தலை, விசாலமான நெற்றி மற்றும் ஒரு சிங்கத்தின் சிறப்பான நடையைப் போல் நிறைந்த நடையுள்ளது. சமஹ சம விபக்தாங்க ஸ்னிக்தவர்ணஹ பிரதாபவான் பீனவக்ஷா விஷாலாக்ஷோ லக்ஷ்மிவான் சுபலக்ஷணஹ. அவர் சரியான உடல் அமைப்புடனும் ஒழுங்காக நிறைவான உறுப்புகளுடனும் மென்மையான ஒளிரும் நிறத்துடனும் காணப்படுகிறார். அவர் வீரமும் பெருமையுடனும் கடினமான மார்பகத்துடனும் பெரிய கண்களுடனும் செல்வம் மற்றும் சிறப்புடன் கூடியவராகவும் அழகு மற்றும் நல்ல பண்புகளை கொண்டவராகவும் உள்ளார். தர்மக்ஞா சத்யசந்தஷ்ச பிரஜானாம் ச ஹிதே ரதஹ யசஸ்வி ஞான சம்பன்னஹ சுச்சிர்வஷ்ய சமாதிமான். அவர் தர்மத்தை அறிந்தவராகவும் உண்மையை நோக்கமாக கொண்டவராகவும் மக்களின் நலனில் முழுமையாக ஈடுபட்டவராகவும் உள்ளார். புகழ்மிக்கவர், அரிய அறிவு பெற்றவர், தூய்மையானவர், சுய கட்டுப்பாடு உடையவர், மனதின் ஒருமைப்பாட்டை காத்திருப்பவர். பிரஜாபதி சமஹ ஸ்ரீமான் தாத்தா ரிபுனிஷூத்னஹ ரக்ஷிதா ஜீவலோகஸ்ய தர்மஸ்ய பரிரக்ஷிதா. அவர் மக்களுக்கு பிரபுவாகிய விஷ்ணுவிற்கு சமமான் பெரியோராகவும் மகாலட்சுமியுடன் இருப்பவராகவும் உலகத்தை தாங்குபவராகவும் எதிரிகளை அழிப்பவராகவும் உயிரினங்களின் உலகத்திற்கு பாதுகாவலராகவும் தர்மத்தின் முழுமையான காவலராகவும் இருக்கிறார். ரக்ஷிதா ஸ்வஸ்ய தர்மஸ்ய ஸ்வஜனஸ்ய ச ரக்ஷிதா வேத வேதாங்க தத்துவக்யோ தனுர்வேதே ச நிஷ்டிதஹ. அவர் தன் சொந்த தர்மத்தை பாதுகாக்கும் காவலராகவும் தன் சொந்த மக்களை பாதுகாப்பவராகவும் இருக்கிறார். அவர் வேதங்களின் சாரத்தையும் அவற்றின் அங்கங்களை பற்றியும் அறிவும் கொண்டவர். மேலும் தனுர்வேதத்தில் அம்பெய்தும் கலையில் ஒரு நிபுணராக இருக்கிறார். அவர் தனது தர்மத்தை பாதுகாக்கின்றவர். அதேபோல் அதே தர்மத்தில் நிலைத்து வாழும் அனைவரையும் பாதுகாக்கும் ஒரு தலை சிறந்த தலைவர். அவர் வேதங்களின் சாரத்தையும் அவற்றின் துணை அறிவுகளையும் ஆழமாக அறிந்த அறிஞர். மேலும் அவர் தனுர்வேதத்தில் நிபுணர், அதாவது போர்க்கலைகளில் சிறந்து விளங்குபவர்.
வேதங்களின் துணை அம்சங்கள், அங்கம் மற்றும் உபாங்கம். வேதங்களில் உள்ள முக்கிய பகுதிகள்: சிக்ஷா, உச்சரிப்பு முறைகள், வியாகரண, இலக்கணம், சந்தஸ், செய்யுள் வடிவங்கள், ஜோதிஷம், ஜோதிட விதிகள், நிருக்தம், பொருள் விளக்கம், கல்பம், யாக, யஜ்ஞ முறை. இதற்கேற்ப தனுர்வேதம் ஒரு தனித்துவமான வேதம் என போற்றப்படுகிறது. இது வெறும் வில், அம்பு பற்றிய கல்வி அல்ல, ஆயுதங்களின் செயல்பாடு மற்றும் போர்களை பற்றிய முழுமையான நூலாகும். தனுர்வேதத்தின் முக்கியத்துவம். த ஸ்டேட்ஸ்மேனில் வெளியான கட்டுரை. பண்டைய காலங்களில் சோவியத் விஞ்ஞானி doctor A A Gorbovsky the Statesman பத்திரிகையில் Ancient India may have had nuclear arms என்ற தலைப்பில் மாஸ்கோ, செப்டம்பர் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ஒரு கட்டுரை எழுதியுள்ளார். அதில் மகாபாரதத்தில் உள்ள பிரம்மாஸ்திரம் பற்றிய சான்றுகள் குறித்து விவரிக்கப்பட்டுள்ளது. ஒரு தீப்பொறி விட்டுவிடப்பட்டது. அது புகையில்லாத நெருப்பின் ஒளியினை போன்றது. அனைத்து திசைகளும் இருண்டுவிட்டன. காற்றும் நிலமும் கலங்கின. சூரியனின் இயக்கம் மாற்றமடைந்தது. உலகம் கடும் வெப்பத்தால் மூழ்கியது. உயிர் வாழ்ந்தவர்கள் தலைமுடியும் நகங்களும் கொட்டின. பல வருடங்கள் வரை சூரியனும் ஆகாயமும் இருண்ட மேகங்களால் மூடப்பட்டிருந்தன. இந்த சான்றுகள் பிரம்மாஸ்திரம் மற்றும் அனல் ஆயுதங்கள் பற்றிய மிகப்பெரிய சான்றுகளாகும். இதன் மூலம் தனுர்வேதம் என்பது வெறும் வில், அம்பு பயிற்சி அல்ல, இது ஒரு ஏவுகணை அறிவியல், மிசைல் சயின்ஸ் பற்றிய முக்கிய நூல் என்று தெரிகிறது.